ராசி காலச்சக்கரத்தின் ஆறாவது ராசி. உங்களுடைய ராசிக்கு இருக்கக்கூடிய குருவின் அதிசார பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி விரிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். Kanni Rasi நேர்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான திட்டங்கள் இருக்குது. என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற திட்டம் இருக்குது. திட்டத்திற்கான உழைப்பும் நடக்குது. ஆனால் இருந்தாலும் அதை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது மாறி மாறி போய்கிட்டு இருக்கு. அதுலேயும் குறிப்பாக இந்த வேலை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நெருக்கடி இருக்குது. வேலையில் தொழிலில் பல்வேறு நெருக்கடிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஐடி செக்டாரில் ஒர்க் பண்ணுறவங்க, ஆமாம், பொதுத்துறை நிறுவனங்களில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், இண்டஸ்ட்ரியல் சைடில் ஃபேக்ட்ரி சைடில் ஒர்க் பண்ணக்கூடிய உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான தொந்தரவுகள், வேலை நெருக்கடிகள் அப்படிங்கிறத தவிர்க்க முடியாத வகையில் உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இந்த குருவின் அதிசார பயிற்சி அக்டோபர் 19ஆம் தேதி ஏற்படுது. இந்த குருவின் அதிசார பயிற்சி, இந்த குருவின் அதிசார பயிற்சி ஏற்படக்கூடிய அக்டோபர் 19ஆம் தேதி ஏற்படக்கூடிய இந்த மாற்றம் அப்படிங்கிறது நல்ல முன்னேற்றத்தை தரும் வகையில் அமையும். நல்ல முன்னேற்றத்தை தரும் வகையில் அமையும். என்ன மாதிரி முன்னேற்றத்தை தரும்னா, இந்த வேலை தொழிலில் இருந்த தடை ஃபஸ்ட்டு நீங்குங்க. எப்படி நீங்கும்? வேலை தொழிலில் இருக்கக்கூடிய தடை நீங்கும். இந்த குரு அதிசாரம் பெற்று உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வர்றார். அப்போ வேலை தொழிலில் இருந்த தடை நீங்கும். ரெண்டாவது, ப்ரமோஷன் எதிர்பார்த்துருக்கீங்க, நீங்கள் உழைச்சிருக்கீங்க, வேலை செஞ்சுருக்கீங்க, எல்லாமே செஞ்சுருக்கீங்க. ஆனால் ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்க்குறீங்க, ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். நல்ல பலன்களை தரும். மிகப்பெரிய லெவலில் தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறதும், வேலையில் முன்னேற்றம் அப்படிங்கிறதும், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. உங்களோட பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலனிடுங்க. ஏன்னா கடந்த காலத்தில் நமக்கு நடந்த நிகழ்வுகள் தெரியும். பல்வேறு விதமான குழப்பத்தில் இருந்தோம். வேலை தொழிலில் ஒரு ஸ்ட்ரகிளிங் இருந்துச்சு. எந்த முயற்சி எடுத்தாலும் ஒரு தடை தாமதம் இருந்துச்சு. எதையுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வந்துச்சு. ஆனால் அந்த குருவின் அதிசார பயிற்சி என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கனாக்க, உங்களுக்கு வேலை தொழில் அமைப்புகளில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குது. அடுத்து திருமண பந்தங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கையில், உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கிறது கண்டகச்சனி அமைப்பு. கண்டகச்சனி அமைப்பாக இருந்தாலும் உங்களுடைய பிறப்பின் ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்பு நல்லா இருக்குது அப்படின்னா திருமணம் சார்ந்த யோகத்தை குரு பகவான் இப்போ கொடுக்குறார். தாராளமாக திருமண யோகம் அப்படிங்கிறத நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். திருமணம் அப்படிங்கிறது சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு முடியும். கவலையே பட வேண்டாம். ரொம்ப அற்புதமான அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்க, நீங்கள் உங்களோட தொழில் மற்றும் வேலை, வருமானம், பதவி உயர்வு சார்ந்து நீங்கள் எடுக்கிற முயற்சிகள்லாம் ரொம்ப லாபகரமாக இருக்கும். அடுத்து புது முயற்சி ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்க அப்படின்னா அது என்ன மாதிரி முயற்சிகளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, உங்களோட ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பு, அதே நேரத்தில் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகளோட கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கான புது முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். ஏற்கனவே நீங்கள் பிளான் பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையும் அப்படியே இந்த காலத்தில் எக்ஸிக்யூட் பண்ணலாம், லாபகரமாக முடியும். ஆமாம், குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல நிலையில் வந்து அமர்றார். லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல வந்து அமர்றாரு. அப்போ நன்மைகளை நிறைய கொடுக்க போகிறார். ஆமாம், நன்மைகள் நிறைய நடக்கக்கூடிய மாதமாகவும் நன்மைகள் நிறைய நடக்கக்கூடிய இந்த அதிசார குரு பயிற்சி, வக்கரவு பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஆமாம், பெரிய ஒன்றும் பாதகம் இல்லை. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் குரு எப்படி இருக்கிறார், குருவோட தசாபுத்தி எதுவும் நடக்குதா, குரு பலம் எப்படி பெற்றிருக்கிறார், என்ன நிலையில் இருக்கிறார், வக்கரமும் பெற்றிருக்கிறாரா, இல்லை குரு பார்த்திங்கன்னா எதுவும் யோகா அமைப்புகளில் இருக்காரா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு பலனிடுங்க. நீண்ட நாட்களாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வெளிநாடு அன்பர்கள் கேட்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி என்னன்னு கேட்டிங்கனாக்க, வெளிநாட்டில் எங்களுக்கு யோகம் இருக்கா, திடீர் அதிர்ஷ்டம் இருக்கா, அதாவது லாட்டரி டிக்கெட் யோகம் இருக்கா, அதிர்ஷ்டம் இருக்கான்னு கேட்குறீங்க இல்லையா? அந்த அதிர்ஷ்டம் யோகம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் செயல்படக்கூடிய அமைப்பு வருது. எதிர்பாராத தன லாபம், பணம் பொருள் லாபம் அப்படிங்கிறது அமைப்பு இருக்குது. அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிறப்பின் ஜாதகம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான பொருளாதாரம் முன்னேற்றம் உயர்வு அப்படிங்கிறது ரொம்ப இலகுவாக அமையும். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான பர்சனல் கன்சல்டேஷன் தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.